வணக்கம். tamizhianpulse நேயர்கள், நீங்கள் கொடுத்து வந்த ஆதரவு, நானும் அண்ணனும் டாக் வித் முத்தலீஃபில் பல்வேறு விஷயங்களை நம்ம அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களாவே பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமாக அண்ணனோட மிக பெரிய வலிமையான ஸ்ட்ராங் பாயிண்ட், கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக க்ரைமில் வந்து அண்ணன் பெரிய லெவலில் பேசப்பட்ட ஒரு பத்திரிகையாளர். சரி, க்ரைமை பற்றின விஷயங்கள் நம்ம பேசலாம். ஒவ்வொரு வாரம் இறுதியிலுமே அந்த க்ரைமை பற்றின விஷயங்களை மக்களுக்கு தெரிந்த தெரியாத விஷயங்களை பல்வேறு விஷயங்களை அண்ணன்ட்ட ஷேர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதில் அண்ணனோட அனுபவங்களை பல்வேறு விஷயங்களை நமக்கு தேடி எடுத்துக்கலாங்கிறதுக்காக தான் இந்த புதுசாக ஆரம்பிக்கப்படக்கூடிய இந்த எபிசோடு. இந்த எபிசோடு வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் பண்ணுறதுக்காக ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். இந்த அரசியல் காலங்கள் வந்து சூடு குறைய குறைய இந்த விஷயங்கள் நாங்கள் பெருசாக பண்ண போகிறோம். அரசியல் காலங்கள் ஒருவேளை சூடு அதிகமாச்சுன்னா சில நேரங்களில் இந்த எபிசோடு கொஞ்சம் தள்ளி போக வாய்ப்பு இருக்கலாம். அதுக்கு இப்போவே நாங்கள் முன்னெச்சரிக்கையாக அதுக்கு ஒரு விஷயங்களை நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ இந்த எபிசோடை இன்று முதல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுடைய வரவேற்பு இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது crime கண்டிப்பான விஷயங்கள்ல இதில் கூர்ந்து கவனிச்சிங்கனால தான் இது நிறைய விஷயங்கள் தெரிய வாய்ப்பு இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதரவோட இந்த எபிசோட ஆரம்பிக்கிறோம் அண்ணன்ட்ட இருந்து. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, இந்த விஷயம் crime, அதில் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங். நாங்கள் வந்து அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த உடனே முத்தலீஃப் அண்ணன்ட்ட ஒரு பேட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயம் போகும்போது எங்களுக்கு பலரும் சொன்னது வந்து அவர் க்ரைமில் செம ஸ்ட்ராங்குப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நானும் என்னுடைய கல்லூரி பருவத்தில் அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டம் நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் உள்ள ஒரு பேப்பரை வந்து நான் எடுத்து படிச்சிருந்தேன். அதில் வந்து சைதாப்பேட்டையில் ஒரு கொலை, அதில் நீங்கள் பண்ண ஒர்க்கு, அது விஷயங்கள் நான் படிச்சிருக்கேன். இன்றைக்கும் அது கூகுளில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ அந்த காலகட்டங்களில் அந்த ரெட்டை கொலை விஷயங்களில் இதில் இந்த crime ரிப்போர்ட்டிங் இந்த மாதிரியான விஷயங்களில் பல்வேறு அனுபவங்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
ரெட்டை கொலை.
நிறைய மிரட்டல் கூட வர வாய்ப்பு இருக்கலாம், பாராட்டுகளும் வர வாய்ப்பு இருந்திருக்கும். இதில் உங்களுடைய அனுபவத்தை இந்த crime ஜேர்னலிஸ்ட்டாக நீங்கள் பார்த்த அனுபவங்களை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எனக்கு பொதுவாகவே சின்ன வயசுலேருந்தே ஒரு அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது லைப்ரரி இந்த மாதிரி விஷயங்கள் போகிறது. லைப்ரரியில் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போதே இது பிரின்ஸிபல்கிட்ட லெட்டர் வாங்கிட்டு போய் கொடுத்து மெம்பர் ஆகி கன்னிமரால நான் ரெகுலர் மெம்பர். அந்த குழந்தைகளுக்கான தனி பிரிவு இருக்கும், உள்ளே நுழைஞ்சோன்னா ரைட் சைடில் இருக்கும் அவ்வளோ புத்தகங்கள்.
ஓ சரி.
அந்த ரெண்டு பேர் இருப்பாங்க டீச்சர் மாதிரி, ரொம்ப பிடிக்கும் என்ன அவங்களுக்கு அந்த மாதிரி இது. அப்படி இப்போ அந்த அந்த படிப்புன்றது அதில் இது பண்ணுது. அதோடு சேர்ந்து இயற்கையாகவே இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம். ஒரு கட்டத்தில் ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் ரெண்டு பேர், சுபா இவர்களுடைய இது சாண்டில்யன். என்னென்னா அந்த நடை, அந்த இது ப்ளஸ்ஸு க்ரைமில் வந்து சுஜாதா அவருடைய இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக அவர் பல இது பண்ணியிருப்பார்.
ஓ பெருசு.
ஒரு இது இருபத்தி நாலு ரூபாய் தீவுன்னு நினைக்கிறேன். அதில் பேய் ஒரு இடத்துல அட்டாக் பண்ணோம். கணேஷ் வசந்த் தான் கேரக்டருங்க. கணேஷ் தான் அதில் லாயர் கணேஷ் தான் அதில் மெயின் கேரக்டர் சுஜாதாவுடைய இதில்.
ஓகே.
அந்த தி இதில் கண்டுபிடிக்க போயிருப்பாங்க. நைட்டு உண்மையிலேயே பேய் வந்து அடிச்சிடும்.
வசந்துக்கெல்லாம் பெரிய சிக் இதாகிடும் என்ன இதுன்னு லாஸ்ட்டில் அதை அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருப்பார். இந்த மாதிரி பல இது துப்பறியும் நாவல்கள்லாம் படிக்கும் பொழுது நமக்கு அதில் இயற்கையாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. பத்திரிகை துறை வந்த முன்னாடி அரசியல் இந்த இது க கட்சியில் டைஃபியில் இதெல்லாம் இருக்கும் பொழுது அது சார்ந்து ஏதாவது அரசியல் இது எழுதுறது இந்த மாதிரி தான் இருக்கும். கவனம்லாம் அதில் தான் இருந்தது. பத்திரிகை துறை வந்தோடனே எனக்கு கொடுத்தது மொதல் அசைன்மெண்ட்டு crime தான். பார்த்துருக்கணும், ஜாக்கிரதையாக எழுதணும், தப்பாக எழுதினா பெரிய பிரச்சனை ஆகிடும்லாம் சொல்லி தான் கொடுத்தாங்க. காங்கிரஸ்ஸு மதிமுக கொடுத்தாங்க. சரி நல்ல ஒரு விஷயம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். கிரை இது பண்ணோம். crime வந்து ரொம்ப ஜாலியாகவே என்னுடைய கமிஷன் ஆஃபீஸில் எப்படி ஃபேமஸ் ஆனேன்னா, ஒரு நாள் ரெட்டை கொலை நடக்குது.
ஜாலியா.
நான் சேர்ந்த புதுசு சைதாப்பேட்டையில். இவங்க எல்லாம் என்னை அறிமுகப்படுத்தி வச்சவங்க எல்லாம் வந்து அவங்கவுங்க அந்த துறையில் ஜாம்பவான்கள். க்ரைமில் பார்த்தீங்கன்னா பக்ரியப்பன் இருக்கார் மாலை முரசில், இப்போவும் இருக்கார், பெரிய ஜாம்பவான். அவர் எழுதுகிற ஸ்டோரிஸ் வந்து அவ்வளோ ஒரு இது.
ஆ.
தேசிங்கராஜன் தேவியில் வரும் மாலை முரசு இதில், அவர் அவ்வளோ பெரிய இது.
ஓகேண்ணா.
நான் சேர்ந்த புதுசில் நாபா சேதுராமன் எனக்கு ஒரு நண்பர் கிடைச்சார். அவர் மூலியமாக பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். போலீஸ் துறையில் என்னென்ன இருக்குது, எப்படி பழைய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேசுவார், அந்த ரேங்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்புறம் போக போக கொஞ்சம் நம்ம சுயமுயற்சியில் வெறுமனே crime ரிப்போர்ட்டராக டெய்லி செய்திகளை பண்ணக்கூடாது, பழைய விஷயங்களே கொஞ்சம் எடுத்து எழுதணும். ஒரு குற்றம் நடந்ததுன்னா எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்.
ஆமாம்.
அது எப்படி நடந்ததுன்றது எல்லாரும் பதிவு பண்ணுவோம். ஆனால் எப்படி துப்பறிஞ்சு பிடிச்சாங்கன்றது தான் ரொம்ப சுவாரஸ்யம். அது பெரும்பாலும் கிடைச்சதுன்னா நல்லா விரிவாக நான் எழுதுவேன். அதுக்கு பெரிய வரவேற்பு நான் வேலை செஞ்ச எல்லா இடத்துலையுமே கிடைச்சிருக்கு.
இந்த பவாரிய கொள்ளையர்கள்ண்ணே, இந்த பவாரிய கொள்ளையர்கள் வந்து ஒரு பத்தாண்டு காலம் தமிழ்நாட்டையும் தென்னிந்தியாவையும் ரொம்ப ஆட்டி படைச்சிருக்க ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முதல் கொலையை அவங்க செஞ்சுருக்காங்க ஜூலை ஏழாம் தேதி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஐந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி சுதர்ஷன் அவர்கள் கொலையார் வரைக்கும் இந்த கொள்ளையர்களை கண்டே பிடிக்க முடியல. அதை தொடர்ந்து ஒரு பல்வேறு கொலைகள், கிட்டத்தட்ட பதினாலு கொலைகள் என்னமோ நடந்திருக்கு, திருட்டுகள் நடந்திருக்கு. இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பார்க்கப்படுது என்னென்னா, ஹைவேஸ் பக்கத்தில் மட்டுமே இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருந்திருக்குங்கிறது இவங்களுடைய விஷயங்கள் நம்ம பார்க்கப்படுது. இந்த பவாரிய கொள்ளையர்கள் பற்றியும் இந்த சுதர்சன் அவருடைய இறப்பு, அவருக்கு தீர்ப்பு, இது எப்படி பார்க்குறீங்க?
பவேரிய கொள்ளையர்கள் என்கிற வார்த்தையே சுதர்சன் கொலைக்கு பிறகுதான் தெரிய வருது. அது திரு ஜாங்கிட்டுடைய அந்த டீம். அப்போ அவர் வடக்கு மண்டல ஐஜியாக இருந்தார். அந்த டீம் வந்து நான்கு இளம் குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ் டிஎஸ்பிஸ், அதில் இன்றைக்கி பலர் எஸ்பியாக இருக்காங்க.
டிஎஸ்பி.
ஜெயக்குமார், சுதாகர், டாக்டர் சுதாகர், ரெண்டு சுதாகர் இருக்காங்க. ஒருத்தர் ஐஜி, இவர் வந்து குரூப் ஒன் ஆஃபீஸர், ஹைட்டாக இருப்பார், டாக்டர், அவர் மெடிக்கல் டாக்டர் சுதாகர்.
ஓ,
அப்புறம் இன்னும் விஜயகுமார்னு ஒருத்தர், இன்னொரு ஒருத்தர், மொத்தம் நாலு பேர். நாலு பேரும் இன்றைக்கி எஸ்பியாக நல்லா ரன்.
இன்றைக்கு கடலூர் எஸ்பியாக இருக்கார் ஜெயக்குமார் அவர்கள் தானே? ஆ, ஓகே.
அவர் தான் அவர் தான் Encounter specialist, ஜாங்கிட்டுடைய இது நல்ல நண்பர்.
Encounter specialist.
அவர் இந்த நாலு பேரும் வந்து அவருக்கு கீழே இன்ஸ்பெக்டர்கள். அதில் வந்து முக்கியமானவர் வந்து தில்லை நடராஜன். அவர் தான் இதில் பெரிய பிரேக்கப். அவர் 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 தான் அந்த வழக்கை பிரேக் பண்ணதில் முக்கியமான ஒரு இதுன்னு சொல்லலாம். இது இல்லாமல் இந்த வழக்கில் மோ பெரிய பிரேக்கிங் கொடுத்ததுன்னா இந்த துப்பு தொலகிறதுக்கே அடிப்படையாக அமைஞ்சது அப்படின்னா ஒரு கைரேகை நிபுணர் தனஞ்செழியன் சொல்லிட்டு. அவர் டிஎஸ்பியாக இருந்து அப்புறம் ஓய்வு பெற்றார். செவன்டி சிக்ஸ் பேட்ச் எஸ்ஐ. அந்த அளவுக்கு பலரும் வந்து உயிரை பணையம் வச்சு பண்ணாங்கன்னு தான் சொல்லலாம். பவேரியா கொள்ளையர்ஸ், அப்புறம் வந்து இந்த பார்த்தி கொள்ளையர்கள், ஜட்டி பனியன் கொள்ளையர்கள் சொல்லிட்டு நீங்கள் டெல்லி கிரைம்னு ஒரு வெப்சீரிஸ் இருக்கும்.
கொள்ளை
அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்டி பனியன் கொள்ளையர்கள் தான் வருவாங்க. இதே மாதிரி தான், அதே ஸ்டைல் தான்.
நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கு,
வீடு பூரா இது பண்ணி ஸ்கெட்ச் போடுறது ஒரு டீமு, எப்படி அடிக்கணும்னு ஒரு டீமு, உள்ளே பூந்து அடித்து ஒரு அவங்க ஒரு வகையான சுத்தியில் வச்சுருப்பாங்க, மண்டையிலே அடித்து இது பண்ணிட்டு போயிடுவாங்க. லாஸ்ட்டில் அந்த டீம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிக்கும். நல்லாயிருக்கும் அந்த வெப்சீரிஸு. வாய்ப்புள்ளவர்கள் பார்க்கட்டும்.
பார்க்கலாம்.
டெல்லி crime டூ ஒன்று வந்து நிர்பயா கேஸு, டூ வந்து இது, த்ரீ வந்து இப்போ வந்திருக்குது.
நிர்பயா புது சம்மந்தமே இல்லாமல் குழந்தைகளை வைக்கிற ஒரு விஷயமா நடக்கிற விஷயந்தான்.
அது வேற ஒரு ஆ இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி பீகாரில் இன்னும் நடக்குது.
பீகார் எல்லா பக்கமும்
நிதிஷ்குமாருடைய வெற்றிக்கு அடிப்படை காரணமே இந்த பெண்களுக்கான அந்த விஷயங்களை இது பண்ணதான். அந்த மாதிரி பல வட மாவட்டங்களில் எந்த அளவுக்கு பெண்கள் நிலை இருக்குது அப்படின்னு இது ஒன்று. அப்போ இந்த விவகாரம் வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, நீங்கள் தென் மாவட்டங்களில் தென் மாநிலங்களில் கடுமையாக இந்த இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, கொலைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இதில் அதிகமாக நடந்தது தமிழ்நாடு சொல்லலாம். செகண்டு ஆந்திரா, கொஞ்சம் கர்நாடகா, இந்த சைடு தான். ஆந்திரா கர்நாடகாலாம் அப்படியே இது பண்ணிட்டு சிலரை பிடிச்சி கூட விட்டுட்டாங்க, தண்டனைகள் ஜாமீனில் போயிட்டாங்க. இதே ஒரு இது நடக்குது, பெருசாக ஒன்றும் அவங்க பண்ணல. இங்கேயும் பவாரியா கொள்ளையர்கள்னு தெரியாதுல்ல, அது ஏதோ கொள்ளை, முகமுடி கொள்ளை அந்த மாதிரி இந்த மாதிரி.
கொள்ளை.
இவர்களுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர்கள் அந்த சொந்த ஊரில் மிக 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 வசதி படைத்தவர்கள். எப்படி வசதினா, நீங்கள் இந்த பீரோ புல்லிங் ஒன்று சொன்னான்ல, அந்த பீரோ புல்லிங்கு வீடு பூந்து திருடுறதுல ஒருத்தன் ஸ்பெஷலிஸ்ட்டு, பாட்ஷான்னு பேர்.
ம் ஓ
அவன் ஃபுல்லாக ரெண்டு பொண்டாட்டி, மா ஆந்திராவில் பெரிய பெரிய வீடுகள் இந்த மாதிரி இங்கே அடித்து அடித்து போய் அங்கே செட்டில் ஆயிடுது.
செட்டில் ஆயிரு.
இவங்க இங்கே தேடி தேடி பார்ப்பாங்க, கிடைக்கலன்னு யாரையா பிடிச்சி புட்டப் கேஸ் அதுன்னு போட்டு எதாவது போட்டு அவன்கிட்ட கூப்பிட்டு போய் இன்னும் நகையை கொடுத்தேன்னு சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று முடிச்சு விட்ருவாங்க. இதை பயன்படுத்தி தெளிவாக திருடுறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. திருவாரூர் முருகன் செத்து போயிட்டாப்புல எய்ட்ஸில், இந்த மாதிரி பல இருக்காங்க. அந்த மாதிரி இவர்களுக்குன்னு ஒரு ஸ்டைலு. என்ன ஸ்டைலு?
கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு ஊரில் போய் சொத்து வாங்குறது, லாரி அதிபர்களாக இருக்கிறது, அங்கே கடுகு தோ இது இருக்குது விவசாயம், அந்த இது இந்த மாதிரிலாம் இருந்துட்டு ஊரில் அரசியல்லையும் பெருசாக இருக்கிறது.
விவசாயம். ம்.
போலீஸே போனாலும் அந்த ஊர் போலீஸுக்கிட்டே போகாது, ஏன்னா ஏதாவது பெரிய கட்சியில் இருப்பான் இருப்பான். இன்னொன்று அந்த ஊரை தாண்டி நீ உள்ளே போய் எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. சுட்டு கொன்றுவான், நாட்டு துப்பாக்கி அது இதுன்னு. அதனால் போலீஸும் பயப்படும். இவங்க அங்கேருந்து இங்கே வர்றது, லாரி எடுத்துகிட்டு லோடு இறக்க வர்றது. வரும்பொழுது ஹைவேஸில் ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருக்க பங்களா அதெல்லாம் நோட்டம் விட்டுறது. மறுநாள் வண்டியை இது பண்ணிவிட்டு சும்மா ஊருக்குள்ளே அப்படியே போய் பார்க்குறது, என்னென்ன நோட்டங்கட்டெல்லாம் பார்த்துட்டு மார்க் பண்ணிடுறது. மார்க் பண்ணிட்டு மூணாவது ஒரு டீம் இறங்கும். ஒரு பத்து பேர் கிளம்பி போவாங்க. ஒரு அஞ்சு பேர் அப்படி வெளியே நின்றுவான். ஒரு அஞ்சு பேர் உடச்சி உள்ளே போய் யார் இருந்தாலும் அடி தான். கடப்பாறையிலே தலையில் அடிக்கிறது, துப்பாக்கியில் சுடுறது, கத்தியால் குத்துறது, பாலியல் பலாத்காரம், இதெல்லாம்
எல்லா குற்றமும் ஒரே இதில் வந்துடுது.
அசால்ட்டாக பண்ணுவாங்க பண்ணுவாங்க. பாலியல் பலாத்காரம் பெரும்பாலும் ரிப்போர்ட் ஆகாதுல்ல,
ஆமாம்.
சில இடங்கள்ல ரிப்போர்ட் ஆகும், சில இடங்களில் பண்ண மாட்டானுங்க, சில இடங்களில் உள்ளே வச்சு போட்டுருவானுங்க எதுக்குன்னு சொல்லிட்டு. மீதி அதில் தான் விஜயகுமார் தப்பிச்சது.
ஓ!
சுதர்சனம் பையன் அதி அதிமுகவில் இருக்காரு, ரூமில் வச்சு பூட்டிட்டாங்க.
சரி, சரி. ஆ. ஆமாம், ஆமாம். நேற்று கூட அவர் சொல்லியிருந்தார்.
வெளியில் வந்தால் கொன்னுட்டுருப்பாங்க. இன்னொரு பையனும் இருக்கான்னு நினைக்கிறேன், சதீஷ் யாரோ ஒருத்தர்.
சதீஷன்.
மற்றவங்களாம் காயம். சுதர்சனத்தை சுட்டுருவாங்க. இது என்னென்னா, இந்த மாதிரி அடித்து உள்ளே வரும்போது சாட்சியே இருக்கக்கூடாது கொலை பண்ணுறது. அந்த மாதிரி கொலை பண்ணிவிட்டு நகையெல்லாம் திருடிட்டு வண்டியில் ஏறி போயிடுவாங்க. இவர்கள் இதற்காக எப்படி வச்சுருப்பாங்கன்னா, லாரி பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கும். அதுக்குள்ளே ஒரு க கண்டெய்னருக்குள்ளே ஒரு இது இருக்கும், அறை.
வச்சு.
இல்லாட்டி பெரிய இந்த தொட்டி பாடி இதாக இருந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு அறை இருக்கும், வெளியே தெரியாது பார்த்தா. அதுக்குள்ளே தான் ஆயுதங்கள் மற்றெல்லாம் வச்சுருப்பாங்க. அதனால் இவர்களை வந்து பெரிய இதுவாக யாரும் சந்தேகப்பட முடியாது. தொழிலாளிங்க தானே, லாரி தொழிலாளிங்க எல்லாம் முடிச்சுட்டு லோடும் ஏற்றிட்டு போயிடுவானுங்க. இல்லாட்டி எம்டி லாரி ஏற்றிட்டு போயிடுவானுங்க. போயிட்டு ஊரில் அந்த க நகையை காசாகிறது, பணம் என்னெல்லாம் இது பண்ணுறதுன்னு. அதனால் இவர்கள் யார் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்களோ, யார் பண்ணான்னு தெரியணும்ல,
ஆமாம். தெரிஞ்சாதான் அதுக்கடுத்து
சந்தேகமே பட முடியாது. ஹைவேஸ் ரிமோட் ஏரியாவில் நடக்குதுன்னா எதுவுமே கிடையாது. அந்த காலத்தில் சிசிடிவி கிடையாது, எதுவுமே கிடையாது, தடயங்களும் கிடைக்காது பெரும்பாலும். இதனாலேயே பல கொலைகள் நடந்தது. அதில் முக்கியமான கொலை பார்த்தீங்கன்னா இங்கே நடத்துனது வேலூரில் வாலாஜாவில் டாக்டர் ஒருத்தரை கொலை பண்ணுறாங்க. கொடூரமான கொலை அது, தொண்ணூற்றி அஞ்சில். அந்த கொலை வந்து தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலுலேருந்து பண்ணுறாங்க. இந்த டாக்டர் கொலை வந்து தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கொடூரமான கொலை. அந்த கொலையிலையும் சில இதெல்லாம் எடுக்கிறாங்க, கைரேகை இதெல்லாம். ஆனாலும் துப்பு தொலைங்க முடியல, யார் பண்ணா எது பண்ணான்னு தெரில.
மேட்ச் ஆகலை.
அதுக்கு பிறகு தொண்ணூற்றி அந்த ஆறு வரைக்குமே ஒரு நாலு வருஷம் வெறும் சம்பவங்கள் எதுவும் நடக்கலை. அதற்கு பிறகு நடுவில் ஒரு காங்கிரஸ் பிரமுகர், அவர் பேர் வந்து தாளமுத்து நடராஜன்,
ஆமாம், காங்கிரஸோட வீட்டில் அவரை வீட்டில் இது பண்ணி
அவர் வீட்லேயே சுட்டு கொன்றுவாங்க. அதுவும் இந்த டீம் பண்ணதான். அதையும் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. துப்பாக்கி குண்டு மத்தெல்லாம் வச்சு. அதற்கு பிறகு இவங்க வந்து பல சம்பவங்கள் பண்ணுறாங்க. அங்கங்கே கொலைகள்லாம் கொலைகளும் நடக்குது, இதுவும் பண்ணுறாங்க. அங்கங்கே அந்தந்த ஏரியா போலீஸு விசாரணை அப்படியே முடக்கம், இப்படியே நிற்கிது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜெயலலிதா ஆட்சியுடைய அந்த டைமில் வந்து சுதர்சனம் முன்னாள் அமைச்சர், ரெண்டாயிரத்தி அஞ்சில் எம்எல்ஏவாக இருக்கார்.
எம்எல்ஏ அவர்கள்
அவர் வீட்டில் இருக்கும் பொழுது படுகொலை செய்யப்படுகிறார். முகமுடி கொள்ளை, சுட்டு கொல்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இதுதான் பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. ஏற்கனவே பல மாநிலங்களில் கண்டு கண்டுபிடிக்க முடியாமல் டைமில் இது இந்த மாதிரி நடக்கும்போது ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த விவகாரத்தை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு ரெண்டு மாதத்தில் இடைத்தேர்தல் வருது, அதுக்குள்ளே எனக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு ஜாங்கிட்டு வடக்கு மண்டல ஐஜி, அந்த ஏரியாவுக்கு அவர் தான் ஐஜி, அவரை கூப்பிட்டு அவர் கையில் பொறுப்பை கொடுக்குறாங்க.
ஐஜி
அவர் தனக்கு கீழே நான்கு குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ், நான் சொன்னேன்ல, ஜெயக்குமார், டாக்டர் சுதாகர், விஜயகுமார், இன்னொரு ஆற்றலர் ஆடல் அரசு அதை ஒரு பேர், அவர் நாலு பேர். இது இல்லாமல் இன்ஸ்பெக்டர் லெவலில் நாலஞ்சு இன்ஸ்பெக்டருங்க, எஸ்ஐக்கள், கைரேகைக்குன்னு சிறப்பாக ஒருத்தர் தனஞ்செழியன், அவர் கைரேகை நிபுணர்.
எல்லாரும்.
ஏன் கைரேகை நிபுணர்னா, கை பல ஸ்டேட் போகும்போது இதெல்லாம் அதை வச்சு பண்ணணும், பார்க்கணும், ஒப்பிடணும் அப்படின்னு இதை வச்சுட்டு பண்ணுறாங்க. இதில் அவர்களுக்கு அந்த கொலை நடந்த அந்த இடத்துல தடயவியல் நிபுணர்கள் சேகரிக்கும் பொழுது அவர்களுக்கு கிடைக்கிறது, இவன் இப்போ நேரில் பார்த்த சாட்சி சொல்கிறாங்கல்ல, அதில் சொல்கிறது ஹிந்தியில் பேசிக்கிட்டாங்க, கொடூரமாக நடந்தாங்க, அடி அடிக்கிறதுக்கெல்லாம் தயங்கவே இல்லை அப்படின்னு.
ம்.
ரெண்டாவது சொன்னது, ரெண்டாவது கிடச்சது கைரேகை. மூணாவது தடயம் வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட காலி ஷெல்லு, அந்த கன்று, அந்த புல்லட்டுடைய காலி ஷெல், நாய் மோப்ப நாய் தான் போய் கண்டுபிடிக்குது ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட.
புல்லட். ஓகே.
அவரெல்லாம் பாராட்டினாங்களாம் அந்த மோப்ப நாய் இதெல்லாம். அந்த ஷெல்லு ஒன்று ரெண்டு இது. மூணாவது ஒரு ஷூ, இந்த வடநாட்டுக்காரங்க அந்த ராஜா காலத்து இது மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஷூ, அது ஃபோட்டோ வேணால் நான் கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த ஒரு ஃபுல் ஷோ. ஆ
அந்த ஷூ, இந்த நாலு தான். இதை வச்சுக்கிட்டு ஒரு வேளை வடகா வடநாட்டுக்காரனாக இருக்கலாம், ஆனால் அவன் எப்படி வந்தான் அது தெரியல. இதற்கு பிறகு இந்த ஸ்பெஷல் டீம் வந்து இந்த கொலையில் என்னென்ன பண்ணலான்னு யோசிக்கிறாங்க. வடநாட்டு இதுன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, நாலு டீமு போட்டு போகிறாங்க. டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, ஊபி, மத்திய பிரதேஷ்னு சுற்றுறாங்க. அங்கே போனாலும் பெரும்பாலும் கிடைக்கல. அந்த கைரேகை நிபுணர் அவரும் இது பண்ணுறாரு, பெருசாக ஒன்றும் கிடைக்கல. சில சில இடங்களில் நக்சலைட்டுகள் தாக்குதல் இருக்கிற மாதிரி இருக்குது.
மேட்ச் ஆகலை கைரேகை.
என்ன இதுன்னு ஒரு இதுவே புலப்படல. இன்னொரு பக்கம் நெருக்கடி ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. என்ன பண்ணுறீங்கன்னு. செருப்பு காமிச்சா செருப்பு இந்த மாதிரி செருப்பு எல்லாரும் போடுவாங்க,
இது ஒரு ஆதாரமாக இருக்க முடியாது.
அது ஒரு ஆதாரமே கிடையாதுங்க. புல்லட்டை காமிச்சா அந்த ஷெல்லு, ஏங்க இது கள்ள துப்பாக்கிங்க, சாதாரணமாக கிடைக்கும், யார் கையில் வேணாலும் கிடைக்கும், அதனால் இது ஒரு ஆதாரம் இல்லை. அப்போ கடைசி ஆதாரம் ஹிந்தியில் பேசுனது ஒன்று, கைரேகை. இதுதான். இதை வச்சுக்கிட்டு என்ன தேடுறது? நெருக்கடி ஜாஸ்தியாகுது. இவங்க ஊர் ஊராக நாலு டீமாக பிரித்து இவர் நாலு டிஎஸ்பி தலைமையில் டீம் பிரித்து அனுப்பிச்சிடுறாரு. இவர் வந்து இந்த தனஞ்செழியன், டாக்டரு தில்லை நடராஜன் இன்ஸ்பெக்டரு, இவங்கெல்லாம் ஒரு டீம் இப்படி போய் சுற்றி தேடுறாங்க. ஒவ்வொரு மாநிலம் போய் கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க. பல இடங்களில் ஒத்துழைப்பு இருக்குது, சில இடங்களில் ஒத்துழைப்பு இல்லை. இது நடக்க டீம் போட்டது, கொலை நடந்தது ஜனவரி ஆறுன்னு நினைக்கிறேன்,
ஜனவரி ஒம்பது நினைக்கிறேன்.
ஒம்பது.
ஒம்பது
டீம் போட்டது ஜனவரி பதினாலு, பொங்கல் அன்னைக்கு. அன்றைக்கே கிளம்பிட்டாங்க. ஒரு ஏக்கர் வண்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க.
கிளம்பிட்டாங்க.
இங்கே ட்ராவல் அப்படியே எங்கேயும் தங்குறது இல்லை, எங்கேயாவது சிஆர்பிஎஃப் கேம்ப் அதுன்னு தங்கிட்டு அப்படி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாலு டீம் பிரிச்சோன்னா ஒவ்வொருத்தருக்கும் சும்மா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த மாதிரி போகிற இதில் வந்து இந்த டீமுக்கு வந்து நாலு மாதம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி சுற்றி இருந்திருக்காங்க, வீட்டுக்கெல்லாம் வராமல் ஊர் ஊராக போகிறது பார்க்குறது அதுன்னு. அப்போவும் இவர்களுக்கு துப்பு கிடைக்கல. முக்கியமான இந்த மாதிரி கொள்ளையர்கள் இருக்கிற ஏரியா அதுன்னு ஜாங்கிட்டுடைய அந்த பேட்ச் மேட்டு அந்த இதெல்லாம் வச்சு தான் கொஞ்சம் பல இடங்களில் அவர் பேசி தான் பல இடங்களில் இதுவாகுது. எதுவுமே பண்ண முடியல அப்படின்றப்ப தான் சரி இப்படி வேணாம், நம்ம வந்து சிறைச்சாலைகள் இந்த இது பக்கம் திரும்புவோம், அங்கே இது பண்ணலான்னு. கைரேகைகள் வட மாநிலங்கள்லாம் எப்படின்னா, ஒருத்தனை கண்டு கைது பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்தா தான் கைரேகையே எடுப்பாங்களாம்.
ஓ, நம்ம இங்கே மாதிரி கிடையாது.
நம்ம ஊரில் சும்மா கூப்பிட்டு ஒன் டென்லேயே எடுத்துருவாங்க.
எடுத்து
ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு போய் சந்தேகமாக இருக்குன்னா கைரேகையெல்லாம் வாங்கி டீட்டெயிலாக எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அந்த மாதிரி சேர்றது தான் எஸ்சிஆர்பி இதுன்னு. தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே கைரேகை ஒன்று ஒரு இடத்துல மாட்டுச்சுன்னா அனுப்பிச்சா எல்லாருமே எடுத்துடலாம். எந்த இது இந்த அளவுக்குலாம் முன்னேறிச்சு. அப்புறம் கைரேகையை வச்சு எல்லா இடங்களில் போனால் இந்த பிரச்சனை இருக்குது.
எதுவுமே ஆமாம்,
தண்டனை கிடைச்சா தானே அவன் இதுன்னு. சும்மா கைது பண்ணி ஜாமீனில் போயிட்டான், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா அதுவும் தெரியாது. அதுலேயும் சுணக்கம். கடைசியில் தான் சிறைக்கு போகணுன்னு போகிறது தான். ஒவ்வொரு சிறையாக போகும்போது ஆந்திரா அந்த சிறை, அந்த இதில் அந்த மாதிரி ஒருத்தன் மாட்டியிருக்கான், சிக்கியிருந்தான், ஜெயிலுக்கு போனான் அப்படின்னு தகவல் கிடச்சி அங்கே போகிறாங்க. இவங்க போன நேரம் ஆறரை மணி போயிருக்காங்க. ஆறு மணிக்கு மேலே ஜெயிலில் யா வெளியாள் கிடையாதான், எஸ்பி அனுமதிக்கல. அப்புறம் ஒரு தில்லை நடராஜன் அவர் ஹிந்தி ஹிந்திலாம் சரளமாக வரும், பேசி கீசி ஒரு மாதிரி பர்மிஷன் வாங்கி லெட்ஜர்லாம் வாங்கி அதில் இன் அவுட்டுக்கு சில பேர் கையில் கைரேகை வைப்பாங்களா கையெழுத்து போடாமல், அதெல்லாம் வச்சு இவங்க பார்க்கும் பொழுது நைட்டு ஒரு கைரேகை ஒத்து போயிருக்கு.
ஓகே. ஒரே ஒரு கயிறு.
இந்த காட்சி எல்லாமே தீரன் படத்தில் இருக்கும்.
தீரும்.
நடித்தவரும் அந்த கைரேகை நிபுணர் தனஞ்செழியன் தான் அந்த படத்தில் நடித்ததும்.
ஓ!
வந்தோடனே அதை சொல்லிட்டா எஸ்பி ஒருவேளை குற்றவாளிக்கு சாதகமான ஆளாக இருந்தால் தப்பி விட்ருவாங்க. இன்னொன்று, இது கரெக்டாக தகவல் கைரேகை வந்து நல்ல வெளிச்சத்தில் நல்ல கருவிகளை வச்சு பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும். அவருடைய அனுபவத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டார். இருந்தாலும் அது அப்புறம் ஐஜிக்கு தகவல் சொல்லி அவர் லைனில் வந்து கேட்டு உண்மையா உண்மை அப்படின்னா சார் ரைட்டு இது பண்ணுவோம், யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச கைரேகை நிபுணரையும் தனியாக உட்கார வச்சுரு, அவரையும் எங்கேயும் விடக்கூடாது, சர்வேலன்ஸ் அவருக்கும் உட்கார வச்சுட்டு படத்தில் அந்த காட்சியெல்லாம் வரும்.
ம். இருக்கும்.
அதுக்கப்புறம் மறுநாள் காலை பகலில் இதை இது பண்ணி இவர் சொல்லியிருப்பார், சார் பகலில் பார்த்தா தான் கரெக்டாக இது பண்ணணும், பகலில் இது பண்ணோன்னா யார் அதுன்னு. அவன் ஜாமீன் வாங்கிட்டு போயிட்டு இருப்பான். ஆனால் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ நாளாக இருட்டில் கருப்பு பூனையை தேடி இருந்தவங்க நல்ல வெளிச்சத்தில் இவன் தான் லக்ஷ்மண் என்கிற பவாரி பவாரியா அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
இவன் தான்.
அவன் வந்து இது கிடையாது, கூட வரவன் அவன் அசால்ட்டாக கைரேகையை விட்டுட்டு போயிட்டுருக்கான். அதுக்கு பிறகு அந்த லக்ஷ்மண்ற பவாரியாவை தேடி அங்கே போய் இந்த இதுக்கு போவாங்க, ஹரியானா கிட்ட ரோட்டக்கா ஏதோ ஒரு இடம், கிட்டத்தட்ட பத்து மாதம் ஆகிடும். லக்ஷ்மண் பௌரியா லாரி டிரைவர் அவன்.
லட்சுமண் பவாரி.
அவனை தான் பிடிப்பாங்க அந்த இதில் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு தான் அவனை. அதுக்கப்புறம் பிடிச்சிருவாங்க போய். பிடிச்ச உடனே அதுக்கப்புறம் தான் இவர்களுக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். பார்க்கும்போதெல்லாம் அடித்தா கூட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா வக்கீல் படை பணம் எல்லாருக்கும் உடனே ஜாமீன் வாங்கிடுவாங்க. அதனால் அவங்ககிட்ட ஒரு டைரி எடுத்திருக்காங்க. அந்த டைரியில் பின்பக்கத்தில் ஒரு பத்து செல்ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த செல்ஃபோனு இதெல்லாம் வச்சு எடுத்தால் மற்றவர்கள் மாட்டுறாங்க.
மாட்றான்.
அது அடிப்படையில் தான் அவங்களுக்கு பத்து டெலிஃபோன் நம்பரு, இந்த ஃபோன் டீட்டெயில் இதெல்லாம் எடுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு இவர்களுக்கு இவனுங்க எங்கே இருக்கானுங்கன்றது வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தடயமாக அமைஞ்சது. இங்கேருந்து ஒரு செல்ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறான். ஸ்ரீபெரும்புத்தூரில் அடித்தது செல்ஃபோன் திருட்டு.
ஓகே. ஆ.
அந்த செல்ஃபோனை போய் ஒரே ஒரு நிமிஷம் தான் ஆன் பண்ணியிருக்கான்,
முடிஞ்சது.
அப்புறம் ஆஃப் பண்ணிட்டானா. அதுக்கப்புறம் ஆன் பண்ணதே கிடையாது. அந்த ஒரு நிமிஷத்தில் எடுத்துட்டாங்க. எங்கன்னு ஹரியானாவில் அந்த லோக்கலில் இந்த ரோட்டக்னு ஒரு ஏரியா, அங்கே போயிட்டு இது பண்ணி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பதிமூணு பேர் முதல்ல போய் உள்ளே போகும்போது பெரிய அளவுக்கு இவங்களோட துப்பாக்கி சண்டைலாம் நடக்குது, பெரிய அளவில் தாக்குதல்லாம். அதில் என்கவுண்டர் பண்ணுறாங்க ரெண்டு பேரை. அவன் பேர் வந்து புறான்னு நினைக்கிறேன், புறா. ஆமாம், என்கவுண்டரில் அந்த புறான்றவன் செத்து போவான், கூட ஒருத்தன் செத்து போவான். ஒரு மூணு பெண்கள் உட்பட பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. இந்த டாக்டர் கொலை இருக்குல்ல, அதில் தான் தூக்கு தண்டனை கிடைக்கும்.
ம். கிடைக்கும். ஓகே.
அதுதான் ஆயுள் தண்டனை மறுபடியும் இதாகும். இப்போ நடந்தது வந்து சுதர்சனம் கொலை. இந்த இதில் பதிமூணு பேரில் ஒரு ரெண்டு பேர் உள்ளுக்கே செத்துட்டானுங்க.
சரி.
ரெண்டு பேர் என்கவுண்டரு, மூணு நாலு லேடிங்க தப்பிச்சு ஓடிச்சிங்க, ஜாமீனில் போய் தலைமறைவு.
ஜாமீனில் போனவங்க வெளியே வரல தலைவர்.
இன்னும் சில பேர், இப்போ மூணு பேர் மட்டும் இருக்காங்க. அந்த மூணு பேருக்கு இது அவங்களுக்கெல்லாம் என்ன இதுன்றது இது இல்லை. இவங்க வந்து அதுக்கு பிறகு தான் பவாரியா கேங் பற்றியே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சுது. பவாரியா கேங் எவ்வளோ டேஞ்சரு, அந்த கிராமமே ஒரு திருட்டு கிராமம், வெளியாட்கள் உள்ளே போக முடியாது, அரசியல் செல்வாக்கு, பணபலம், வக்கீல் பலம் எல்லாமே இருக்குன்னு. இவங்க போகிறப்பவே பல சந்த இதெல்லாம் நடந்திருக்குது வண்டிகளில்.
இல்லை நம்ம படங்களை பார்க்கும்போதே ரொம்ப இதாக இருந்த மாதிரி தெரியும் அது.
ஆ ஆமாம், ஒரு கேங்கை அரெஸ்ட் பண்ணிட்டு கொண்டு வரும்போது காற்று கிடப்பாங்க சுடுறதுக்கு. அதெல்லாம் மீறி இவங்க சுற்றிட்டுலாம் கொண்டு வந்து கொண்டு வர இதெல்லாம் நடக்கும். சேம் இதே அனுபவம் ரயில் கொள்ளை, சேலம் ரயில் கொள்ளை நடந்திருக்கு, பிடிக்க போனவங்க.
ஓ
சேம் இதே மேட்ரு இந்த கொளத்தூரில் நகைக்கடை கொள்ளையில் நம்ம வீ வீரபாண்டியன், பாண்டியன் அதிவீர பாண்டியனா பாண்டியன் சொல்லிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் செத்துருவார். அது நம்ம ஆளுங்களை சுடும்போது முன்னாடி இருக்கிறவரை பின்னாடி இருக்கிறவன் சுட்டுருவாப்புல.
ஹை
நான் ட்ரைனிங் எடுத்தாங்களோ அந்த அந்த கொள்ளைக்காரனை பிடிக்க போன இடத்துல அது ஒரு சம்பவம். இந்த மாதிரி சம்பவங்கள்ல இது எல்லாம் கேங்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறு சிறு குழுக்கள் வந்து கொள்ளை அடிச்சுட்டு போகிறதுங்க. பவாரியாக்கு அப்புறம் இந்த நகைக்கடை கொள்ளை தான் ஆச்சு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு பெரிய கொள்ளை, வடநாட்டில் போய், ப்ளஸ் இந்த சேலம் ரயில் கொள்ளை.
பெரிய
ஆனால் இவங்க யாரும் பொதுமக்களை கொள்ளை இல்லை, அது ஒரு மாதிரி வித்தியாசமான கொள்ளை. இந்த கொள்ளை வந்து எது, கொளத்தூர் நகைக்கடை கொள்ளை வந்து மேலே பில்டிங் வாடகைக்கு எடுத்து மேலேருந்து தொலை போட்டு உள்ளே இறங்கி கொள்ளை அடிச்சுட்டு போயிருப்பான். அவன் பெரிய கொள்ளைக்காரன், அவனை பிடிக்க போகிறதுல தான் சுட்டு கொண்டிருப்பாங்க. அப்புறம் அவனை பிடிச்சி கைது பண்ணி கொண்டு வருவாங்க. அந்த இவர் இன்ஸ்பெக்டர் இறந்துட்டார். அது அந்த தீரன் வந்த அந்த கொஞ்ச நாள் நினைக்கிறேன், கார்த்தி கூட அங்கே போயிருப்பார் அந்த இதுக்கு.
ஆ படம் வந்துடுறேன்.
அந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியன் அந்த இது ரொம்ப ஒரு சோகமான ஒரு இது, சின்ன வயசு அவருக்கு அந்த இது. அப்போ பவாரியா கொள்ளையர்கள், பார்த்தி கொள்ளையர்கள், ஜட்டி பனியன் கேங்ஸ் இந்த மாதிரி இருக்காங்க. இவர்கள் வேலையே இந்த மாதிரி மற்ற மாநிலங்களில் இந்த மாதிரி லாரி கொண்டு போய் வச்சுட்டு லாரிக்குள்ளேயே எல்லாமே இருக்கும், ஹைவேஸ்லேருந்து கொள்ளை அடிச்சுட்டு வந்துடுறது. நம்ம இதில் முற்றுப்புள்ளி வச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு தூக்கிட்டு வந்து இதெல்லாம் பண்ண பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சைடே தலை வச்சு படுக்கலை. எங்கே போனால் ஜாங்கின்னு ஒருத்தங்கிறான்டா, என்கவுண்டர் பண்ணிடுவானான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த கேங்லேருந்து ஒருத்தர் கூட இங்கே வரல, எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்துச்சு. இப்படி பண்ணால் என்ன பண்ணுவாங்க, இவர்கள் தான் பண்ணாங்களா இல்லைன்ற அளவுக்கு தெரிய போயிடுச்சு. அதனால்
இப்போ இன்றைக்கு வந்து கிடைக்கப்பட்ட தீர்ப்புனா, ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கைதிகளுக்கு வந்து முன்னாடி இருந்த வழக்கில் தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாறி இருக்கு. இப்போ தீர்ப்பு கொடுக்கப்பட்டாலுமே இந்த ரெண்டு தண்டனையுமே மேட்ச் பண்ண வாய்ப்பு இருக்குமா, அல்லது எப்படி இவன் காலத்துக்கு வெளியே வர முடியாதுங்கிற ஒரு காரணம் மட்டும் தான்
அவ்வளோதாங்க, தூக்கு தண்டனை கொடுப்பாங்க, அவன் மேல்முறையீடு போவான். அதுவும் ஆயுள் சாகுமுறை ஆயுள் தண்டனைன்னு வரும். சாகுமுறை ஆயுள் தண்டனை தான், சிறையிலே கிடக்க வேண்டியதுதான்.
சரி இல்லை கிடக்கிறது. இதற்கு பின்னாடி என்ன காவல்துறை அதிகாரிகளோட உழைப்பு எப்படி பார்ப்போம்?
இது கொடுமையானதுங்க. அவங்க வந்து உயிரை பணயம் வைத்து இயங்கினார்கள். அந்த நாலு டிஎஸ்பி சொல்கிறேன்ல, அவங்க வேலைக்கு சேர்ந்த புதுசு. ஒரு இடத்துல போகும்போது நக்சலைட் ஏரியாவும் என்ன வேணால் தாக்குதல் நடக்குமா. அதுவும் இவங்க போனது வந்து டெம்போ ட்ராவலர். அப்பப்போ வண்டிலாம் மாற்றிருக்காங்க. ஜாங்கிட் ரொம்ப உதவி பண்ணியிருக்காரு. அந்த டெம்போ ட்ராவலரு அந்த ஊரில் அந்த அந்த இதுலேயே கிடையாது, அந்த ஏரியாலே கிடையாதான். அப்போ இவங்க மட்டும் டெம்போ ட்ராவலரில் போனால் நக்சலைட்டுகளை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வேனு தட தடன்னு இதாகி நின்றுமா. ஃப்ரண்ட் சீட்டில் டாக்டர் சுதாகர் இருப்பார். இன்றைக்கி செக்யூரிட்டி இதில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் இறங்கி டக்குன்னு துப்பாக்கியோட இறங்கி பிஸ்டலோட ச ப இது பண்ணுவாராம். இவங்களாம் முழிச்சிட்டு கிழிச்சிட்டு எழுந்துச்சி பயந்து போய் இவரை தான் முதல்ல தேடுவாங்களாம். அப்புறம் பார்த்தா அவர் சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாராம். அப்புறம் எல்லாரும் பார்த்தா ரயில்வே ட்ராக் குறுக்க போயிருக்குமா.
ஓ!
அந்த ட்ராக்கோட ட்ராக்காக டயர் இறங்குனதுல வண்டி இதாகி நின்றுருக்கும்.
அ.
இந்த மாதிரி இருட்டுலேயும் இதுலேயும் ரைட்டில் பயணம் செய்யக்கூடாதுன்னு வாங்கலாம். ஆனால் இவங்க போய் தான் ஆகணும்னால போவாங்களாம். இன்னும் மாறு வேடத்தில் ஊருக்குள்ளே போகும்போது இந்த மாதிரிலாம். இது சம்மந்தமாக நீங்கள் வடநாடுகளில் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜட்டி பனியன் கேங்ஸ், டெல்லி crime சொன்னேன், தீரன் படம், இவர் ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் வந்துருக்குது. அது வந்து இங்கேருந்து நல்ல கதை அது பேர். இங்கேருந்து ஒரு டீம் போய் ஒரு வடநாட்டு கொள்ளை என்ன இந்த மாதிரி தான் பவாரியா மாதிரி பிடிக்கிறது போவாங்க. அங்கே போனால் இன்ஸ்பெக்டரை ஒத்துழைக்க மாட்டான், போலீஸை ஒத்துழைக்காது, கேரளா டீமு. அப்புறம் எதிரிலேயே ஸ்டேஷனுக்கு எதிர்க்கே ரூம் எடுத்து தங்கிட்டு கேட்பாங்க. அவன் சொல்லுவான் இன்ஸ்பெக்டரு, ஊருக்குள்ளே ஒரே ஒருத்தன் போயிட்டு வருவான், அவன் தான் உளவு பிரிவு, அவனே போலீஸு, அவனே எல்லாம் அந்த மக்களோட பழகுறவன்.
இவ்வளோ.
அவனுக்கு கேட்டால் தான் ஹெல்ப் பண்ணுவான், அவனை பிடிச்சிக்கோ, அவனுக்கு கொஞ்சம் துட்டு கொடுத்துருண்ண அப்போ தான் வேலை செய்வான்ட்டு போவான் இன்ஸ்பெக்டரு. சரின்னுவாங்க. அவன் துட்டை வாங்கிட்டு அந்த ஊருக்குள்ளே போய் எல்லையில் நின்றுக்கிட்டு வேறு ஏதோ ஒரு மேட்ரு கூப்பிட்ற மாதிரி அந்த முக்கியமான இவங்க தேடுற குற்றவாளியை கூப்பிடுவாங்க. அவன் பெரிய குற்றவாளி.
ம்.
அவன் வந்து பார்ப்பான், போலீஸுன்னு தெரிஞ்சவொன்னே இது பண்ண பார்ப்பான், பிடிச்சிடுவாங்க. பிடிச்சி கொண்டு வந்து வச்சிருவாங்க. இன்னொருத்தனை பிடிச்சி ஒரு பாத்ரூமில் வச்சுருப்பாங்க. பாத்ரூம் போகணுன்னு சொல்லுவான், இவன் அவுத்து விடுவான் இன்னொருத்தன். அவன் பாத்ரூம் பின் ஜன்னலை ஓப்பன் பண்ணி ஓடி போயிடுவான். இந்த மாதிரி பல இது நடக்கும். பிடிச்சி பெரிய ஒரு இது நடக்கும். கடைசியில் பிடிச்சி போ கிராமமே திரண்டு வந்துடும். ஸ்டேஷனை போய் முற்றுகையிட்டு இருக்கும்.
முற்று
இவனுங்க குற்றவாளி எதிரில் லாட்ஜில் வச்சுருப்பாங்க. துப்பாக்கி முனையில் சொல்லுவான், அவங்க எதாவது பண்ணாங்கன்னா உன்னை சுடவே தயங்க மாட்டோன்னு. அப்படியே வேனில் கரெக்டாக அந்த சைடு ரோட்டில் இருப்பாங்க, நடுவு ஹைவேஸு இது பெரிய இது ட்ரக்கர் ஏதோ போகும்போது லாரி போகும்போது அப்படியே திரும்பி அவனை கூப்பிட்டு வருவாங்க. வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ச டிரான்சிட் வாரண்ட்டு வாங்கிறதுக்கு வருவாங்க. அவங்க ஜாமீன் கொடுத்துருவாங்க.
<laughs>
ஜாமீன் விட்டுட்டு அப்புறம் வெறுங்கையோட தான் திரும்புவாங்க கேரளாவுக்கு. திரும்பி அடுத்த குற்றம் நடக்கும், அதை நோக்கி ஓடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவர் மம்முட்டி நடித்த ஒரு படம், வட மாநிலத்தில் தேர்தல் பணிக்காக இங்கேருந்து ஒரு டீம் போகும். அந்த டீம் வந்து அங்கே எப்படி ஓட்டு கேப்சர் நடக்கும், எப்படி தாக்குவாங்க, அதெல்லாம் அந்த படமும் கிட்டத்தட்ட நம்ம போலீஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இருக்கும்.
விஷயங்கள். இல்ல இதுக்கு தகுந்த சன்மானம் வந்து இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
ஜெயலலிதா பண்ணுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு பெருசாக பண்ணல யாருக்கும்.
ஆனால் அவ்வளோ பெரிய உழைப்பு. அந்த தனஞ்செழியன் கூட அவருக்கு ப்ரொமோஷன் கூட வரல, போலீஸ் அப்படி பார்க்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனால் வீரப்பன் குற்றவாளிகள்லாம் வேறு லெவலில் கிடச்சிது.
கிடைச்சு.
சும்மா பேர் கொடுத்தவனுக்குலாம் கிடச்சிது, பேர் கொடுத்துட்டு இங்கே இருந்தவனுக்குலாம். இதில் வந்து பெருசாக இது பண்ணல. ஆனால் தமிழக வரலாற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆள வந்தார் கொலை, இந்த இது லட்சுமிகாந்தன் கொலை, அந்த மாதிரி சில இதில் வந்து முக்கியமான இதில் வந்து பவாரியா கொள்ளையர்களை பிடிச்சது வந்து பேசப்படுற விஷயம். தமிழக போலீஸுக்கு பெருமைக்குரிய விஷயம். பல மாநிலங்கள் இன்னொன்று இந்த கைரேகைலாம் பல ஸ்டேட்டில் இருக்குல்ல, எல்லாத்தையுமே இவரே பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
தனஞ்செழியனை பண்ணி கொடுத்து அங்கெல்லாம் கேஸ் கிராக் ஆகிருக்கு.
ஓகே. ஆ.
அந்த மாதிரிலாம் நடந்தது.
நடந்துட்டு
அதனால் பவாரியா கொள்ளையர்கள் அவ்வளோ கொடூரமானவர்கள், அவ்வளோ கொலைகள் பண்ணியிருக்காங்க. பாலியல் பலாத்காரம் பல விஷயம் பண்ணி ஆளை அடித்து கொல்றது, இறக்கமே இல்லாமல் அடித்து கொல்றது, இதெல்லாம் கடைசியில் அதை முடிவு கட்டி ரெண்டு பேரை என்கவுண்டர் பண்ணி ஒரு பதிமூணு பேரை கைது பண்ணி, கைதுன்னா ரிமாண்டு தான், அவங்க என் பேரில் இன்றைக்கி மாட்டினாங்கன்னா உள்ளே போயிடுவாங்க. அதனால் பதினோரு பேர், அதில் கொஞ்சம் பேர்லாம் தலைமறைவு, மூணு பேருக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க.
ஏதாவது பார்த்துட்டு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குண்ணே. இது மாதிரி பல்வேறு கிரைமை பற்றி நம்ம பேச இருக்கிறோம் வர வாரங்களில். மிக்க நன்றி, நான் உங்கள் நேரத்தையும் கருத்து.